ஏட்டி, வெல்லத்தை எல்லாம் நுணுக்கி வச்சிடலாம்ட்டி. எதுவும் செய்யணுமா? செஞ்சு தரேன்னா சொல்லுங்க, தட்டி தாரேன்.
இல்ல தே, நானும் வசந்தி காலையில் எல்லாமே தட்டிட்டோம், ஒன்றும் கிடையாது. எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு சாப்பிடுறதுக்கும் காலையில் இட்லி சுட்டு வச்சிருக்கு. எல்லாரும் சாப்பிடுங்க தே, சாமியை கும்பிட்டுட்டு.
பொங்கலே இருக்குல்ல, பிறவு என்னது இட்லியெல்லாம் சுட்ட?
ஏத்தி, அது காலையில் சாப்பாடு சாப்பிட முடியுமா? உங்களுக்கும் சுகர் இருக்குது, மாமாக்கும் சுகர் இருக்குது. அப்புறம் பானை சின்ன பானையில் தானே வைக்கி பக்கத்து வீட்டில் எல்லா ஆளுகளுக்கும் கொடுக்கணும் தே, பத்தாது. அதனால தான் இட்லியும் சாம்பார் வச்சு போட்டிருக்கோம். காலையிலலாம் சாப்பிட்டுக்கிடுங்க. சாமியை கும்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பொங்கலும் சாப்பிட்டுட்டு இட்லி சாப்பிட்டுட்டீங்கன்னா சரியாயிரும். அத்தை, நீங்களாம் சாப்பிட்டுட்டு இருங்க. நாங்கள் ஊர் பொது பொங்கல் வைக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காவத்த. எல்லா பொம்பளையாலும் போயிருக்கு. நாங்கள் இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே போயிடுவோம். நீங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கணுன்னு.
போயிட்டு வாங்கட்டி, என்னாலெல்லாம் வர முடியாது, எனக்கு கால் வலி, அங்கெல்லாம் வந்து நிற்க முடியாது டி காட்டுக்குள்ளே. நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருக்கேன். ராணி, நேற்று அள்ளி வச்சு பழசுலாம் எரிச்சிக்கலாமா ரெண்டு பேரும்?
எல்லாம் எரிச்சாச்சு மாமா, ஒன்று கூட கிடையாது. நீங்கள் அள்ளி போட்ட பழசெல்லாம் நேற்று நாங்கள் ரெண்டு பேரும் தீ வச்சு கொளுத்திட்டோம் மாமா.
ஆ சரி சரி மருமவளே. அதுவா மக்களே, விவசாயிகளாம் நம்மளுக்காக வருஷம் பூரா பாடுபட்டு நெல்லெல்லாம் விளைய வைக்காவிலா, அவிகளுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் நம்ம வந்து பானை புது பானையெல்லாம் வாங்கி புது நெல்லை பொங்க வைக்கும். இப்போ காலையில் வெள்ளனோடு வைக்கும் பார்த்தியா, அது சூரியனுக்கு நன்றி சொல்லியதுக்கு அந்த பொங்கலெல்லாம் படைச்சி சூரியனை கும்பிடணும் மக்களே, அதுக்கு தான் பொங்கல் வைக்கிறது. நேற்று எதுக்கு தரத பழசெல்லாம் எரிச்சிய? அது பழசெல்லாம் எரிச்சிட்டோம்னா நன்மைகள்லாம் வீட்டுக்குள்ளே வரக்கு. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தானே, அதான் போகி பொங்கல். பழசெல்லாம் எரிச்சாதான் புதுசெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வரும், நன்மையெல்லாம் வீட்டுக்குள்ளே வராதுனால பழசை சேர்த்து சேர்த்து குப்பை வைக்கக்கூடாது பற்றியா வீட்டில், அதனால தான் எரிக்கிறது. ஏம்மா நீ நேரத்தோடையா போகிறாங்க பொங்க வைக்கிறதுக்கு? ஏம்மா ஏன் தாவணி அங்கே தைக்க கொடுத்துருக்கேம்மா, அதை வாங்கி தந்துட்டு போம்மா. நான் உடுத்திட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகணும், நான் அவ்வளோ தூரம்லாம் போய் வாங்கிட மாட்டேன். அந்த கடையில் மட்டும் எனக்கு தாவணியை வாங்கி தந்துட்டு போயிருமா.
ஏட்டி, அங்கே பொம்பளையால ஏற்கனவே லேட் ஆயிட்டுன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கு. வீட்டில் பொங்கல் விடாம எங்கே போறதுன்னு இங்கே பொங்கலை விட்டுட்டு போவோம். நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கோம். இனி உனக்கு தாவணியை போய் எப்போ வாங்கிட்டு வந்துட்டு நான் எப்போ போறது? ஆனந்தி, நீ போய் வாங்கிட ஆனந்தி.
ஏம்மா எனக்கு அங்கெல்லாம் போக பிடிக்காதும்மா, அந்த டெய்லர் அண்ணன் கடைக்கெல்லாம் போக பிடிக்காது. நீங்கள் வாங்கிட்டு வந்து தாங்கம்மா, நான் உறுத்திக்கிட்டேன்.
ஆ, ஃப்ரெண்டை பார்க்கலாம் போவாளாம், இந்த தாவணி வாங்க போக மாட்டாள். என்னென்ன அலும்பு செய்தான்.
ஏட்டி பிள்ளை ஏசாத. ஏட்டி நான் வேணா போய் வாங்கி தரேன் ஆனந்தி, நீ அவளை விடு, நான் உனக்கு வாங்கி வந்து தாரேன்.
ஏத்தி, நீங்க ரொம்ப செல்லம் கொடுக்காதீங்க. இது நீங்க கொடுக்க செல்லத்துல அவ கெட்டு போறா. நொய் நொயின்னு வீட்டுல ஒரு வேலையும் பார்க்க மாட்டீங்க. நீங்க எதுவும் அவ இருந்தா ரொம்ப செல்லம் கொடுத்து வைக்கிய. கொழுந்த நாடி உங்களால தான் கெடுதா அவ.
அண்ணி விடுங்க, நீ சின்ன பிள்ளை தானே, அவ்வளோ நோய் நோய்ங்காதைய விடுங்க. உனக்கு போக பிடிக்கலன்னா இரு மக்களே, சித்தப்பா போய் வாங்கிட்டு வந்து தாரேன்.
ஆ, இப்படியே சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வைங்க. நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போகும்போது தான் தெரியும் உங்களை இல்லாம ஏசுவாவ.
என்னை தான் ஏசுவாவ, ஆத்தாக்காரி எப்படி வளர்த்து வச்சிருக்கா பாருன்னு என்னை தான் ஏசுவாவ.
சரி சரிம்மா, அதெல்லாம் விடுங்க. பொங்க வைக்க வேலையை பாருங்க. என்னத்தை பேசிட்டு இருக்கிய? பொங்கலை வச்சு சாமி கும்பிடுற வேலையை பாருங்க. நைன் நைன் பேசிக்கிட்டு.
ஏக்கா அப்போ நீங்கள் பொங்கலை பார்த்துக்கிட்டீங்களாக்கா? நான் உள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வைக்கேன். சாம்பிராணி எல்லாம் இலையெல்லாம் வாழை இலையெல்லாம் எடுத்து வைக்கேங்க. நீங்கள் பொங்கலை தூக்கிட்டு வாங்க உள்ளுக்குள்ளே.
வசந்தி மருமவளை எங்கே நில்லு மருமவளே, பொங்கலை எல்லாரும் சேர்ந்து விட்டுட்டு அப்புறம் போய் எடுத்து வச்சா போதும். நீ மட்டும் இங்கே பொங்கல் விடும்போது நீ மட்டும் என்ன உள்ளே போய் வேலை பார்க்கீங்க? இங்கே நில்லு மக்களே, எல்லாரும் சேர்ந்து போனால் போதும். ஆமாட்டிங்கன்னா நில்லு.
ஆ சரி மாமா.
இம்மா எவ்வளோ நேரம் ஆகுது, பொங்கவே மாட்டேங்கி.
அடி இருட்டி, வா அவசரத்துக்கு பொங்குமா? அது சூடாகி தான் பொங்கும். வா அவசரத்துக்கெல்லாம் பொங்கிட்டு கிடக்குமா?
இம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துருப்பாளுவம்மா, பார்க்கறதுக்கு போகணும். நீங்கள் எப்போ பொங்க வச்சு நான் எப்போ போகிறது?
ஏட்டி இப்போ அந்த வியாக்கியானம் பேசியல, காலையில் எவ்வளோ வாட்டிட்டி உசுப்புனேன். உசுப்பும் போது எந்திரிச்சு அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி திரும்பியில படுக்க. இப்போ கிடந்துட்டு அங்கே போனோம் இங்கே போனோங்க. காலையில் உசுப்பும் போது எந்திரிக்கலாம்லட்டி. எல்லாரும் குளிச்சு வர்றதுக்கு நேரம் ஆகும். ரெண்டு பாத்திரம் தான் இருக்கு, எந்திரிங்கன்னு காலையில் எல்லாரையும் உசுப்ப தானே செஞ்சேன். யாரும் எந்திரிக்கல. 8 மணிக்கு மேலே எல்லாரும் நின்று பாத்ரூம்ல போய் நின்றுட்டு குளிக்கேங்கிய. அப்புறம் எத்தனை மணிக்கு பொங்க வச்சு எத்தனை மணிக்கு சாப்பிடுறது? ஊருக்கார பொம்பளையில பூரா எங்களை ஏசிட்டு கிடக்கு, இவ்வளோ லேட்டாக வாரியே வாரியேன்னு. இப்போ பாரு, அவ்வளவும் போய் கோயிலில் நிற்கி, நாங்கள் மட்டும்தான், நானும் வசந்தி மட்டும்தான் போகாமல் இங்கே நிற்கும். இனி போனோம்னே எல்லாம் யாசுவாழுவ. எல்லாம் எவ்வளோ நேரத்தோடி வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு மட்டும் என்ன வீட்டில் வேலை, நாங்களும் என்ன வேலை பார்க்காம இருக்கோன்னு கேட்பாளுவ.
சரி சரிம்மா விடு, பொங்கலை வச்சுட்டு போகலாம். ஆமாம் ஆமாம், ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து தர சொல்லி நீங்கள் பார்த்து வச்சுட்டு போங்கம்மா. பொது பொங்கலெல்லாம் கலந்துக்கிடாமல் இருக்கக்கூடாது. ஊரு கூட எப்பவும் சேர்ந்தே இருக்கணும் மக்களே. அப்போ தான் ஒரு நல்ல முறை இருக்கும். இல்லைன்னா நம்ம இப்படி ஒதுங்கிட்டே இருந்தோம் நோய்வே அப்படியே எல்லாத்துலேயும் ஒதுக்கிடுவாவ. நம்ம எல்லார் கூட எப்பவும் சேர்ந்தே இருக்கணும்.
ஆ அதுவும் சரிதான் மாமா.
எத்தே எத்தே, அம்மா கூப்பிட்டா மட்டும் அப்படியே ஏன்னா கேட்ட புறாவிய காதையும் கேட்க மாட்டேங்க, ஒன்றும் கேட்க மாட்டேங்க, எதுவும் செய்யாதீங்கன்னாலும் சொல்லியதை கேட்க மாட்டாவ. எத்தேய், எம்மா காது கேட்க மாட்டேங்கி. எத்தேய் கேட்கனா பேசியது கேட்காதே. உட்கார்ந்துக்க பாதி ஊர் பொம்பளையில அவ்வளவும் அவ்வளோ அழகா பொங்கல் விட்டு வீடையே ஜெகஜோதியா வச்சிட்டு இருக்காவ. இதை நான் வச்சுட்டு என்னத்தை சுவாதியா வைக்காது? ஏம்மா வீட்டில் வேலை பார்க்க முடியலம்மா. ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் வந்துட்டுனா ஒரு வாரமாக போட்டு கூட்ட துடைக்க கழுவ பெருக்குன்னு எவ்வளோ வேலை வேலை பார்த்து வேலை பார்த்து இடுப்பே உடஞ்சிட்டு. காலையிலேருந்துச்சு சரி வீடெலாம் இவ்வளோ அழகாக சுத்தம் பண்ணவே பொங்க வைக்கலான்னு பார்த்தா பொங்க பானை எடுத்துகிட்டு வர சொன்னா செங்கல் எடுத்துகிட்டு வருது, பருப்பு எடுத்துகிட்டு வர சொன்னா நெருப்பு எடுத்துகிட்டு வருது. காதும் கேட்க மாட்டேங்க, ஒன்றும் கேட்க மாட்டேங்க, நம்மளை போட்டு உயிரவ்வளோ வாங்குது.
ஏட்டி காலையிலேருந்து நீ ஒன்றுமே சமைக்கல, பிறகு எப்படி என்ன சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்க? நான் எங்க முடியும் சாப்பிட்டேன், நீ ஏதாவது சமைச்சு தந்தா தானே சாப்பிட முடியும். நீ தான் ஒன்றுமே சமைக்கலையாட்டி.
ஆமாம், இப்போ இவியில வா வந்து சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்டேன். ஏம்மா காதும் கேட்க மாட்டேங்க, ஒன்றும் கேட்க மாட்டேங்க, போட்டு உயிரை வாங்காவ.
எத்தே, வீட்டில் தான் பொங்க விடலை, ஊர்ல பொது பொங்கல் பொங்காவல, அங்கேயாவது போயிட்டு வரேன். பிறத்தோடி வராதிய, வீட்டிலே இருந்து வீட்டை பார்த்துக்கிடுங்க. உங்க மயன் வந்தக்கப்புறம் வேணா விட்டுட்டு வாங்க. எம்மா சொல்லுதே தானே கேட்கவா போது? எத்தே, போயிட்டு வரேன். கழுத்துல ஏறின வேதாள மாதிரி எங்க போனாலும் நம்மளை விட மாட்டாவிய, ஏறி ஒட்டிகிட்டே வருவாவ.
ஆ, இவ எதுக்கு இப்ப நம்ம சும்மா இருக்க நம்மள வா வான்னு கூப்பிட்டு போறா? எங்க போப் போறா? இம்மா ஒரே வெயிலா கிடக்கு, போறதுன்னா இவ மட்டும் போகலாமா? நம்மள என்னத்துக்கு இந்த வயசான காலத்துல அங்கே இங்கேயும் போயிட்டு அலக்களிக்க வா வான்னு கூப்பிடியா? அது எங்க என்ன ஏதுன்னு ஏதாவது சொல்லியாளா? வா வான்னு மட்டும் கூப்பிட்டுட்டு அவ பாட்டி போயிட்டே இருக்கா. எங்க போறான்னு தெரியலையே. சரி, கதவுலாம் திறந்து கிடக்கு, சாத்தி போட்டு அவ பின்னாடியே ஓடுவான். வேற என்ன செய்யுது? மயன் வேற எங்க போனான்னு தெரியல, வந்து தேடுவான்னு என்ன தெரியலையே. சரி, கொடுத்துட்டுனாலும் போவான், சாவியை கொடுத்துட்டு போவான். வாமா சுடிதார் கறி, வார நேரத்தை பாரு. பொங்கல் ஒட்டியா வீட்டுல கிடந்து என்னது இவ்வளோ நேரம்? பொது பொங்கல் விடியதுக்கு எப்ப இருந்து கூப்பிட்டு கிடக்காவ? ஊர்க்கார பொம்பளையில அவ்வளவும் போயிட்டு உங்க யாருக்கும் முடியாது டீ. இந்த நெட்டவள்ளியும் காணோம், உன்னையும் காணோம். இனி போய் தான் இந்த லட்சுமி வசந்தியும் கூப்பிடணும், அவ்வளோ வரங்கானோம். என்ன செய்தியம்மா எல்லாம்? எனக்கு சின்ன பொண்ணு வாராக்கா, மாமியார சொல்லி வச்சுட்டு வாரா. நான் காலையில பொங்கல்லாம் விடலக்கா, எந்திக்கிறதுக்கு சிறையா இருந்துச்சு, ஒரே குளிர் பத்தியில. அதான் குளிக்கணுமா வேண்டாமான்னு இவ்வளோ நேரம் இருந்தேங்க. சரி, இப்போதான் கடைசியில் சுடு தண்ணி போட்டு கொஞ்சம் குளிப்போன்னு வெந்நி போட்டு குளிச்சுட்டு வாரேன். ஓ, பாத்ரூம்ல இருந்து குளிக்கிறதுக்கு சுவாசியம் பார்த்துட்டு இருந்தியோ? ஏட்டி வாங்கிட்டே போட்டு உயிரை வாங்காம. அவள பாத்தியா வசந்தி லட்சுமி என்ன செய்தாளுவ? கவி வீட்டுல பொங்கல் விட்டுட்டு இருக்காவ, பொங்கல் விட்டுட்டு தான் வருவாவளாங்க. நம்மள நிக்க சொன்னாவக்கா, விட்டுட்டு போவேண்டான்னு சொன்னாவ. இவ வந்துட்டா, இனி நெட்டவள்ளி எப்ப வருவான்னு தெரியல, இனி அவளும் ரெண்டு பேரும் எப்ப வருவாளுன்னு தெரியல. பொங்கலே விட்டு முடிஞ்சிருவாள் விளாட்டி. நீங்க வீட்டுல பொங்கல் விடலையோ? சாயங்காலம் தான் உடனே சுடுதாரு. இந்த ஊர்க்கார பொம்பளையில தான் காலையில பொது பொங்கல் வச்சுட்டாளுவளே. இப்ப அங்க போனோம்ல, அங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் சரி சாயங்காலம் வச்சுக்கிடுவோன்னு காலையில நான் வைக்கல. அதான் நீங்க நேரத்தோடி வருவீன்னு நான் எவ்வளவு நேரம் வாசல்லையே நிக்கேன் தெரியுமா? ஒரு ஆளை கூட காங்கலாட்டி. நான் இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கா போயிட்டு தாங்க வந்தேன், அதனால தான் லேட் ஆயிட்டு நேரத்தோடி இறங்கிட்டேன். நம்ம லட்சுமி அக்கா வீட்டுக்கும் போயிட்டு தான் வந்தேன், சின்ன பொண்ணு வீட்டுக்கும் போனேன்னு அதான் லேட் ஆயிட்டு. எக்கு யூனிஃபார்ம் சேலை தந்தாவுல, யாருமே அதை உடுத்தலக்கா. ஏட்டி காலையிலேருந்து நாம உடுத்தலான்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஊர்க்காரியே பாதி பேர் உடுத்தலட்டி. சரி நம்ம மட்டும் என்னத்துக்கு உடுத்திக்கிட்டு இருக்கட்டும், வேற ஒரு நாள் பார்த்துக்கிடுவோன்னு வச்சாச்சு. இல்லைன்னா அதை போட்டு மடிப்பு எடுத்துக்கிட்டு கிளச்சிக்கிட்டு யார் இப்போ காலையில் அதை உடுத்திட்டு அலையுது? ஆமாக்கா, நமக்குன்னு இந்த சுடிதார்னு அள்ளி போட்டோமா மாட்டினோமான்னு ஓடேந்தெல்லாம் இல்லை, இந்த சேலை எடுத்து மடிப்படுத்திக்கிட்டு சிறையா இருக்குங்க. அதனால தான் நானும் உடுத்தலை. ஏட்டி நம்ம போவோமா என்ன நிப்பமா? போய் வேணா லட்சுமி வீட்டில் நிப்பமா? ஏக்கா இருங்கக்கா, சின்ன பொண்ணு இங்கே தான் வார, அவளையும் கூட்டிட்டு வேணா லட்சுமி அக்கா வீட்டுக்கு போவோங்க. அப்புறம் அங்கே போயிட்டு வசந்தி அவளையும் கூட்டிட்டு சரி நேராக போவோம். ஆ சரி டி, அப்பனா வந்து இரு. ஆ சரிக்கா. கவி அந்த அண்ணன்லாம் எங்க எல்லாரும் போயிட்டாவளோ?
யாரையும் வீட்டில் காணோம். இது விளையாட்டு போட்டுலாம் வச்சிருக்காவில சுடிதார்காரி, அதை வேடிக்கை பார்க்கறது காலையிலேயே ஆளுக்கெல்லாம் போயிட்டு வீட்டில் ஒரு ஆள் கூட கிடையாது. நான் ஒருத்தி தான் இருந்தேன். எனக்கு நேரத்தோடி போகணுன்னு தான் ஆசை. எங்கே நீங்களாம் வந்தால் தானே எனக்கு போக முடியும். ஒத்தையில போகிறக்கும் சரியா இருக்கு. அதான் சரி நீங்கள் வந்துட்டு போவோன்னு இருந்தேன். நெட்டவள்ளி வரட்டுங்க, போய் லட்சுமி அக்காளையும் வசந்தியும் கூட்டிட்டு போவோம். ஆ சரி டி.